அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் வரலாறு பகுதியில் காலனியகத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. ஏழாவது பாடமாக இருக்கும். இந்த பாடத்தை சிம்பிளாக நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, வட இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் எப்படி நாட்டை பிடிச்சாங்க, அவங்களுக்கு எதிராக என்ன கிளர்ச்சி நடந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம முந்தைய வீடியோவில் பாளையக்காரர் புரட்சியை பார்த்தோம். நீங்கள் இன்னும் முந்தைய வீடியோவை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்புறம் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்தில் பாளையக்காரர் புரட்சி தொடங்குச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் வேலூர் கலகம் நடந்துச்சு. இதன் மூலமாக தென்னிந்தியாவை ஆங்கிலேயர்கள் பிடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு வட இந்தியாவுக்கு போகிறாங்க. வட இந்தியாவில் அவங்க எப்படி நாட்டை பிடிச்சாங்க அப்படிங்கிறத இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. முதல்ல வட இந்தியாவுக்கு எப்படி போனாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி பிளாசி போர் அப்படிங்கிற ஒரு போர் நடக்குது. இந்த போர் யார் யாருக்கு இடையே நடக்குதுன்னா, வங்காள நவாப்பா இருந்த சிராஜுத்தௌலா அவருக்கும் ஆங்கில படை தளபதி ராபர்ட் கிளைவுக்கும் இடையே நடக்குது. இந்த போரில் யார் ஜெயிக்கிறாங்கன்னா ராபர்ட் கிளைவ் தான் ஜெயிக்கிறாரு. எப்படி ஜெயிக்கிறாருன்னா, ஜகத் சேத்துக்கள் அப்படிங்கிற ஒரு வகையான தொழில் அதிபர்கள் வங்காளத்தில் இருக்காங்க. இவங்க யாருன்னா அதிக காசுக்கு வட்டிக்கு விடுறவங்க. இவங்க மறைமுகமாக ராபர்ட் கிளைவுக்கு உதவி செய்கிறாங்க. அதனால தான் ராபர்ட் கிளைவ் ஜெயிக்கிறாரு. இந்த ஒரே ஒரு போர், இந்த போர் மூலமாக வங்காள பகுதி ஒட்டு மொத்தமாக ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் வந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெல்லி முகாலய பேரரசை பிடிக்கிறாங்க, மராத்தியர்களை பிடிக்கிறாங்க. இப்படி வட இந்தியாவை ஒட்டு மொத்தமாக ஆங்கிலேயர்கள் பிடிச்சிட்டாங்க. ஆங்கிலேயருக்கு எதிராக மக்கள் புரட்சி ஏற்படுது. மக்கள் புரட்சியை பொதுவாக நம்ம ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று விவசாயிகள் புரட்சி, இன்னொன்று பழங்குடியினர் புரட்சி. அதாவது விவசாயிகளும் புரட்சி பண்ணுறாங்க, பழங்குடியினரும் புரட்சி பண்ணுறாங்க. இதை நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது விவசாயிகள் கிளர்ச்சி. விவசாயிகள் கிளர்ச்சின்னு பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு கிளர்ச்சி மட்டும்தாங்க இருக்குது. ஒன்று ஃபராசி இயக்கம், இன்னொன்று வஹாபி கிளர்ச்சி. இந்த ரெண்டையும் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்த்துடலாம். முதல்ல பார்க்குறது ஃபராசி இயக்கம். ஃபராசி இயக்கத்தை யார் ஆரம்பித்தாங்கன்னா ஹாஜி சரியத்துல்லா அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் தொடங்கினார். எங்கன்னா வங்காள பகுதி, அதாவது கல்கத்தா பகுதியில் தொடங்கியிருக்காங்க. இவருக்கு பின்னாடி டுடு மியான் அப்படிங்கிற அவருடைய மகன் வராரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாரும் அரசாங்கத்துக்கு வரி செலுத்த வேண்டாம், நிலம் கடவுளுக்கு சொந்தமானது இப்படிலாம் சொல்லியிருக்காரு. அவர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் இறந்துருவார். அவர் இறந்த பிறகு நோவா மியான் அப்படிங்கிறவர் இந்த கழகத்துக்கு தலைமை வகிப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுவதில் இந்த ஃபராசி இயக்கம் ரொம்ப முக்கியமாக தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இது வந்து ஃபராசி இயக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வகாபி கிளர்ச்சி. இந்த வகாபி கிளர்ச்சியை யார் தொடங்கினாங்கன்னா டிடு மீர் அப்படிங்கிறவர் தொடங்கினார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் வங்காளத்தில் பரசத் அப்படிங்கிற பகுதியில் தொடங்கியிருப்பார். இந்த ரெண்டு கழகமும் விவசாயிகள் நடத்திய கழகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பழங்குடியினர் புரட்சி. பழங்குடியினரும் ஆங்கிலேயருக்கு எதிராக புரட்சி பண்ணியிருக்காங்க. இதில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது கோல் கிளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்று டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நடந்திருக்கும்.
எங்கே நடந்ததுன்னா ஜார்க்கண்டு மற்றும் ஒரிசா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சோட்டா நாக்பூர் அப்படிங்கிற பீடபூமி பகுதி, சிங்புங் அப்படிங்கிற பகுதி, இந்த பகுதியில் தான் இந்த கோல் கிளர்ச்சி நடந்தது. என்ன காரணம்னா சோட்டா நாகபூரையுடைய அரசர், இந்த அரசர் என்ன பண்ணியிருப்பார்னா இந்த ஏரியாவில் வரி வசூலிக்கிறதுக்காக ஆட்களை நியமிச்சிருப்பாங்க. அவங்க அதிகமான வரி விதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகமான வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க. அந்த பணத்தை வாங்கிய மக்கள் திரும்பி செலுத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால தான் இந்த கிளர்ச்சியானது ஏற்படுது. இந்த கிளர்ச்சிக்கு யார் தலைமை தாங்குறாங்கன்னா ரெண்டு பேர் தலைமை தாங்குறாங்க. பிந்த் ராய் அப்படிங்கிறவரும் சிங்க் ராய் அப்படிங்கிறவரும் தலைமை தாங்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்நியர்களுக்கு எதிராக போராடுறாங்க. அந்த ஏரியாவுக்குள்ளே வெளியாட்கள் வந்தாங்கன்னா அவங்கள விரட்டுறதுக்காக மேளங்களை முழங்கியும் அம்புகளை எய்தும் அவங்கள விரட்டுறாங்க. இந்த கலகமும் ஆங்கில அரசால் அடக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாந்தல்ல கிளர்ச்சி. சாந்தல்ல கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் நடந்திருக்கும். எங்கே நடந்ததுன்னா இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில் நடந்திருக்கும். சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நிரந்தர ஜமீன்களை உருவாக்குறதுக்காக இந்த பகுதியில் வாழ்ந்த பழங்குடியின மக்களை சாந்தல் பகுதியை விட்டு வெளியேற்றுறாங்க. அதனால தான் மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த கழகத்துக்கு யார் தலைமை வகிக்கிறாங்கன்னா பீர் சிங் அப்படிங்கிறவர் தான் ஆரம்ப காலத்தில் தலைவராக இருக்கார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்தில் சித்து மற்றும் கனு அப்படிங்கிற ரெண்டு பேர் இந்த கழகத்துக்கு தலைமை தாங்குறாங்க. அடுத்து ஆங்கில அரசு வந்து இந்த கழகத்தையும் அடக்குறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்துலேயே சாந்தலர்கள் வசம் இருந்த நிலப்பகுதியை ஒழுங்குபடுத்தும் ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வர்றாங்க. சாந்தல் பர்கானா அப்படிங்கிற ஒரு தனி மண்டலத்தை உருவாக்குறாங்க. இந்த மண்டலத்துக்குள்ள வெளியாட்கள் யாரும் போகக்கூடாது அப்படின்னு சட்டமும் போடுறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது முண்டா கிளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் நடந்திருக்கும். எங்கே நடந்தது அப்படின்னா ராஞ்சி பகுதியில் நடந்தது. ராஞ்சி பகுதியில் பழங்குடியின மக்கள் வந்து கிளர்ச்சி பண்ணாங்க. பழங்குடியினர் பண்ணிய கிளர்ச்சிகளில் மிக முக்கியமானது அப்படிங்கிறது முண்டா கிளர்ச்சி தான். இதனுடைய மறுபெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலுக்குலன் கிளர்ச்சின்னு சொல்லுவாங்க, பெரிய கலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த முண்டாயின மக்கள் வந்து குண்டக்கட்டி அப்படிங்கிற முறையில் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆங்கில அரசாங்கம் தனி சொத்துரிமையை அறிமுகப்படுத்துவாங்க. அதனால் இந்த முறையானது ரொம்ப பாதிப்புக்குள்ளாகும். அதனால் ஆங்கில அரசை எதிர்த்து போராடுவாங்க. இந்த கழகத்துடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிர்சா முண்டா. இவர் தான் இந்த முண்டா கிளர்ச்சிக்கு தலைவராக வருவார். கழகம் எப்போ ஏற்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது கிறிஸ்துமஸ் நாளில் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் கழகம் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்து இந்த கிளர்ச்சியை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பகுதியில் வெளியாட்கள் வந்து நிலம் வாங்குவதும் தடை செய்யப்பட்டிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கலவரம் நடந்தது. மிகப்பெரிய கழகம் சொல்லலாம், முதல் இந்திய விடுதலை போர் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. என்ன காரணம்ங்கிறத ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க போதும். முதல் காரணம் வாரிசு இழப்பு கொள்கை. அதாவது ஆண் வாரிசு இல்லைன்னா அவங்களுடைய ஆட்சி பகுதியை ஆங்கில அரசிட்ட ஒப்படைச்சிடணும். இதான் வாரிசு இழப்பு கொள்கை. இந்த கொள்கையால் பாதிக்கப்பட்ட பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா சதாரா, சம்பல்பூர், பஞ்சாபுடைய சில பகுதிகள், ஜான்சி, நாக்பூர் இவையெல்லாம் பாதிக்கப்பட்டது. இது வந்து முதல் ரீசன். இரண்டாவது ரீசனாக பார்க்குறது வந்து கலாச்சார உணர்வுகள் இன்மை. இந்தியர்களுடைய கலாச்சார உணர்வுகளை ஆங்கிலேயர்கள் மதிக்கவே இல்லை. அது ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் கல்கத்தா பகுதியில் இருந்த பராக்பூரில் சிப்பாய்கள் வந்து கடல் கடந்து பர்மாவுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம்னா கடல் கடந்து போனால் அவங்க ஜாதியில் சேர்த்திக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்தது. அதனால் போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு காரணம். மூன்றாவது காரணம் வந்து உடனடி காரணம். இன்ஸ்டண்ட்டாக ஏன் நடந்துச்சு அப்படின்னா புதிய ரக என்பீல்டு துப்பாக்கிகள் அறிமுகம். இந்த துப்பாக்கியில் தோட்டா பயன்படுத்துவாங்க இல்லைங்களா, அந்த தோட்டா மேலே ஒரு உறை இருக்கும். அந்த உறை வந்து பசுவுடைய கொழுப்பு அல்லது பன்றியுடைய கொழுப்பால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாரும் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி மங்கள் பாண்டே அப்படிங்கிற ஒரு சிப்பாய் தன்னுடைய எதிர்ப்பை வந்து ஆங்கில அதிகாரியை சுட்டு கொன்று காட்டுறாரு. இதனால் வந்து பெருங்கலகம் ஏற்படுது. பெருங்கலகம் வெளிப்படையாக எப்போ உருவாச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பதினொன்றாம் தேதி உருவாச்சு. இந்த வெளிப்படையான கிளர்ச்சியை யார் பண்ணாங்கன்னா மீரட்டிலிருந்த இந்திய படைகள் பண்ணாங்க. அவங்க மீரட்டிலிருந்து கிளம்பி டெல்லிக்கு போகிறாங்க. டெல்லியிலிருந்த முகலாய பேரரசர் இரண்டாம் பகதூர் ஷா அவரை வந்து இந்துஸ்தானத்தின் மன்னர் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. சாகின்சா இ இந்துஸ்தானி அப்படிங்கிற பட்டமும் அவருக்கு கொடுக்கப்படுது. இவர் டெல்லி பகுதியில் தலைமை வகித்து இந்த கழகத்தை நடத்துகிறாரு. இந்த பெருங்கலகமானது அடுத்து இந்தியா முழுக்க பரவுது. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு தலைவர்கள் நடத்துகிறாங்க. கான்பூர் பகுதியில் நானா சாஹிப் நடத்துகிறாரு. லக்னோ பகுதியில் பேகம் ஹஸ்ரத் மஹால் நடத்துகிறாங்க. பரேலி பகுதியில் கான் பகதூர் அவங்க நடத்துகிறாங்க. யார் எந்த ஏரியாவில் நடத்துகிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து முக்கியம். அடுத்து நம்ம முடிவை பார்க்குறோம். இந்த பெருங்கலகம் எப்படி முடிவுக்கு வந்தது அப்படின்னா ஆங்கில அரசு தீவிரமாக இந்த கழகத்தை அடக்குறாங்க. டெல்லி பகுதியை ஆங்கில அரசு கைப்பற்றுறாங்க. இரண்டாம் பகதூர் ஷாவை பர்மாவுக்கு நாடு கடத்துறாங்க. அடுத்து ஒரு சட்டம் போடுறாங்க. இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நவம்பர் போடுறாங்க. இந்த சட்டத்தின்படி இந்திய பகுதி இங்கிலாந்து ராணியுடைய நேரடி கட்டுப்பாட்டில் போகுது. இங்கிலாந்து ராணியாக இருந்தவங்க விக்டோரியா மகாராணி, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இந்திய நிலப்பகுதி முழுவதுமே போயிருச்சு. இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரசு செயலாளரை நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கப்பட்ட முதல் அரசு செயலாளர் கானிங் பிரபு. இப்படி பெருங்கலகமும் அடக்கப்பட்டிருக்கு. பெருங்கலகம் அடக்கப்பட்டாலும் ஆங்கில அரசை எதிர்த்து தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துக்கிட்டே தான் இருந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவிலேயும் விவசாயிகள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்க வேண்டியது முக்கியமாக ரெண்டே ரெண்டு போராட்டம் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று இண்டிகோ கிளர்ச்சி, இன்னொன்று தக்கான கலவரங்கள். இது என்னங்கிறத பார்த்துடலாம். முதல்ல பார்க்குறது இண்டிகோ கிளர்ச்சி. இது எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது வரைக்கும் நடந்தது. இண்டிகோ கிளர்ச்சி அப்படிங்கிறத கருநீல சாய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே நடந்துச்சு அப்படின்னா வங்காளத்தில் நடியா அப்படிங்கிற மாவட்டத்தில் நடந்துச்சு. என்ன காரணம்னா ஆங்கில அரசாங்கம் கர்நீல சாயத்தை அதிகமாக உற்பத்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு விவசாயிகளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அதை எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த இண்டிகோ கிளர்ச்சியில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட பங்கெடுத்திருக்காங்க. பெண்கள் எப்படி பங்கெடுத்திருக்காங்கன்னா குடங்கள் மற்றும் உலோகத்தட்டுகள் இது எடுத்துக்கிட்டு அதை ஆயுதமாக பயன்படுத்தி ஆங்கில அரசை எதிர்த்து போராடி இருக்காங்க. இந்த இண்டிகோ கிளர்ச்சியை பற்றி தீனபந்து மித்ரா அப்படிங்கிற ஒரு நீல் தர்பன் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நாடகத்தை எழுதியிருக்காரு. நீல் தர்பன் அப்படின்னா இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்னு அர்த்தம். இப்படி இண்டிகோ கிளர்ச்சியும் நடந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தக்கான கலவரங்கள். தக்கான கலவரம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து மே மாதத்தில் ஆரம்பிச்சது. எங்கே நடந்துச்சுன்னா பூனாவுக்கு பக்கத்தில் இருக்கிற சூபா அப்படிங்கிற கிராமத்தில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பது கிராமங்களுக்கு மேலே இந்த கலவரம் பரவுச்சு. என்ன காரணம்னா அதிக வட்டிக்கு பணம் கொடுப்பவர்களுக்கு எதிராக இந்த தக்கான கலவரங்கள் நடந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்படுதல். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்டிருக்கும். அதுக்கு முன்னாடியே பல சங்கங்கள் இந்தியாவில் உருவாயிருச்சு. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. கிழக்கிந்திய அமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் உருவாக்கப்பட்டது. பூனா சர்வஜனிக் சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, பம்பாய் மாகாண சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த பல அமைப்புகளுக்கு பிறகு தான் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்படுது. இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் உருவாக்கப்பட்டது. இது உருவாக காரணமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஓ ஹியூம், அதாவது ஆலன் அக்டேவியன் ஹியூம், இவர் தான் உருவாக்கியிருப்பார். இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி, இவர் தான் முதல் தலைவராக இருந்திருப்பார். முதல் கூட்டம் எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பம்பாயில் நடந்திருக்கும். முதல் கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இது உங்களுக்கான கேள்வி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வங்கப்பிரிவினை. ஆங்கிலேயர் பண்ண விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வங்கப்பிரிவினை தான். வங்காளத்தை அதிகாரப்பூர்வமாக எப்போ பிரித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறாம் தேதி பிரித்தாங்க. அப்போ வந்தே மாதரம் அப்படிங்கிற தேசிய பாடலானது ரொம்ப ஃபேமஸாக பரவுது. இந்த வங்கப்பிரிவினை தான் சுதேசி இயக்கம் உருவாக்க காரணமாச்சு. சுதேசி இயக்கம் எப்போ உருவாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சுதேசி இயக்கம் உருவானாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரைக்கும் அது அமைதியான முறையில் தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தான் அது தீவிர தேசியவாதமாக மாறுது. காரணம் வந்து மூன்று பேர். மகாராஷ்டிரா பகுதியில் இருந்த பாலகங்காதர திலகர், வங்காள பகுதியில் இருந்த பிபின் சந்திரபால், பஞ்சாப் பகுதியில் இருந்த லாலா லஜபதி ராய். இந்த மூணு பேரும் தான் தீவிர தேசியவாதம் உருவாக்க காரணமானவங்க. இவங்களை லால் பால் பால் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த சமயத்தில் தான் தன்னாட்சி இயக்கமும் உருவாகுது. தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறத ஹோம் ரூல் இயக்கம் சொல்லுவாங்க. யார் உருவாக்குறாங்கன்னா ரெண்டு பேர் உருவாக்குறாங்க. ஒருத்தர் அன்னி பேசன்ட்டு, இன்னொருத்தர் பாலகங்காதர திலகர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்தியா முதல் உலக போரில் பங்கெடுத்தது, அதை காரணமாக இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் போடப்பட்டிருக்கும். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் இணைஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இணைஞ்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த சட்டத்தின் மூலமாக தன்னாட்சி இயக்கமானது இந்தியாவில் முடிவுக்கு வந்திருக்கும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸு. முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம பார்த்துட்டோம்.
இதே மாதிரி பத்தாம் வகுப்பில் இருக்கிற எல்லா வரலாற்று பாடங்களுக்கும் நாங்கள் நோட்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.